இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் இது பல பேர்த்துக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் ஒரு சில பேர்த்துக்கு சோகத்தை தான் தருது. ஏன்னா அவங்க கரெக்டாக அப்ளை பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு அந்த பணம் வந்து சேராமல் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இந்த பணம் வரல அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனை மறுபடியும் எப்படி ரீசப்மிட் பண்ணலாம், மறுபடியும் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு யாராவது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். உங்களுக்கு மெசேஜ் வந்து இன்னும் பணம் வரல அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனை ரீ அப்பீல் பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் வீடியோக்கள் தொடர்ந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். இந்த திட்டத்தில் எந்தெந்த குடும்பங்கள்லாம் தகுதி வாய்ந்த குடும்பங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய இயர்லி இன்கம், அதாவது ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சத்துக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். அதே போல் அஞ்சு ஏக்கருக்கும் உள்ளே நீங்கள் நிலம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களும் இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மூணாயிரத்தி அறநூறு யூனிட் மின்சாரம் அதுக்குள்ளே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குடும்பங்கள் இந்த திட்டத்தில் இணைய முடியும். என்கிட்ட நிலம்லாம் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்றதுக்காக நான் ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஏதாவது லேண்ட் டாக்குமெண்ட்டையோ இந்த அப்ளிகேஷன் கூட நீங்கள் சேர்த்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஏஓ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணி தான் இதற்கான அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இதனை அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சரி, ஓகே, உங்களுடைய அப்ளிகேஷன் கேன்சல் ஆகிடுச்சு, ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா எப்படி ரீ அப்பீல், அதாவது மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம். இதுக்காக ஒரு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. இந்த கேஎம்யூடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வெப்சைட், கலைஞர் உரிமை தொகை அப்படின்றதுக்கான ஒரு அஃபிஷியலாக ஒரு வெப்சைட்டே இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அந்த மேலே பார்த்தீங்கன்னா குறை தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் விண்ணப்பதாரர் பெயர், குடும்பத் தலைவரின் பெயர், கைபேசி எண், அப்புறம் ஃபேமிலி கார்டு அதாவது குடும்ப அட்டை எண், இதெல்லாம் கொடுத்து நீங்கள் ஓடிபி கொடுத்தா அந்த ரேஷன் கார்டில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். இப்போது என்னுடைய டீட்டெயிலை கொடுத்து நான் சப்மிட் பண்ணும்போது ஒரு எரர் காமிக்கும். என்ன எரர்னா, உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாமில் ரெண்டாம் கட்டத்தில் உங்களுடைய குடும்ப அட்டை எண்ணை பயன்படுத்தி எந்த விண்ணப்பங்களும் பெறவில்லை, தயவு செஞ்சு சரியான குடும்ப அட்டை எண்ணை உள்ளிடவும். அதாவது இந்த மாதிரி ஒரு எரர் வந்துச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி உங்கள் கார்டுக்கு மாதம் மாதம் அமௌண்ட் வந்துட்டுருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் கட்டத்தில், அதாவது செகண்ட் சைக்கிளில் அப்ளை பண்ண விண்ணப்பத்தில் உங்களுடைய விண்ணப்பங்கள் பெறவில்லை அப்படின்றதுக்கான ரீசனும் இதில் அடங்கும். ஸோ இன்கேஸ் அந்த ஓடிபி நீங்கள் போட்டு சப்மிட் பண்ணும்போது வெரி வெரிஃபை ஆகிடுச்சு அப்படின்னா அதற்கான குறைத்தீர்வு வகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓடிபி வந்தாச்சு, ஓடிபி போட்டு வெரிஃபை பண்ணியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா குறைத்தீர்வு வகை அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணால் உரிமை தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமை தொகை வரவில்லை. நான் விண்ணப்பிச்சேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு இதுவும் வரல. நான் செகண்ட் சைக்கிள் அப்ளை பண்ணேன், அதுக்கான ஓடிபியோ மெசேஜோ எதுவுமே எனக்கு வரவில்லை அப்படின்னா அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து மெசேஜ் வந்துருச்சு, ஒரு ரூபா பணமும் போட்டு வெரிஃபை பண்ணிட்டாங்க, ஆனால் எனக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் ரெண்டாவது ஆப்ஷன். இதில் எதுவுமே ரீசன் இல்லை, எனக்கு ரெண்டாவது மூணாவது ஆப்ஷன் ஒரு அப்படின்னா ஒரு மூணாவது ஆப்ஷன்.
இந்த மூணாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அதில் கீழே இருக்கக்கூடிய ஆவணம் ஏதாவது ஆவணம் இருந்தால் பதிவேற்றவும் கொடுத்துருக்கு. அது கம்பல்சரி கிடையாது. அதில் என்ன பண்ணலான்னா மேல்முறையீடு பண்ணுறதுக்கான ஒரு ஃபார்ம் இருக்குது. கலைஞர் உரிமை தொகையை வந்து மேலுடைய மேல்முறையீடு செய்கிறதுக்கு வந்து ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி இதில் சப்மிட் பண்ணலாம் பண்ணலாம் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. எனக்கு இதில் ரீசன் எதுவுமே இல்லை, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னா பிற காரணங்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்து அதற்கான கம்ப்ளைண்ட்டில் அந்த குறிப்பு அந்த நோட்ஸில் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்றத தமிழில் தெளிவாக நீங்கள் டைப் பண்ணி சப்மிட் பண்ணால் அந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கான ஸ்டேட்டஸை அவங்க மெசேஜ் மூலமாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இந்த ஒரு வீடியோ. உங்களுடைய அப்ளிகேஷன் இன்கேஸ் ஏதாவது ரிஜெக்ட் ஆகிருந்ததுன்னா இந்த இதே மாதிரி நீங்கள் ரீ அப்பீல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத அவங்க அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. So bye guys.